வீடியோவை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு கேள்வி. பணம் இந்த வார்த்தையை கேட்டதும் உங்க மனசுக்குள்ள வர முதல் உணர்வு என்ன? பயம், தோல்வி, கவலை, குற்ற உணர்வு, இல்லைன்னா எதிர்காலத்தை பத்தின ஒரு டென்ஷன்? இது எல்லாத்துக்குமே காரணம் நீங்க தான், உங்க மனசுதான் அப்படின்னு நான் சொன்னா நீங்க கண்டிப்பா என்கிட்ட கோவப்படுவீங்க. ஆனா இந்த வீடியோவை ஃபுல்லா பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் அந்த அபிப்பிராயம் டோட்டலா மாறி இருக்கும். வணக்கம் and welcome to Mind Magic. நான் உங்க self connection coach Divya Guru Prasad. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். பணம் பணம் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில எல்லாருக்குமே தேவையா இருக்கிற ஒரு முக்கியமான விஷயம். இந்த பணம் அப்படிங்கிறது நம்மளை பொறுத்த வரைக்கும் சமுதாயத்துல இருக்கிற ஒரு சா சாதாரண புரிதல் என்ன அப்படின்னா, இது ஒரு அஹ் பணம்ங்கிறது ஒரு காகிதம். இல்லைன்னா இப்போ வந்து பண்றோம் ஆன்லைன் பேமெண்ட்ஸ்லாம் நிறைய பண்றதுனால பணம் அப்படிங்கிறது ஒரு நம்பர். இப்படிதான் நம்ம வந்து பணத்தை பத்தி புரிஞ்சு வச்சிருக்கோம். ஆனா இதை தாண்டி பணம் அப்படிங்கிறது ஒரு எனர்ஜி. அந்த எனர்ஜிக்கு நல்லது கெட்டது, நல்லவங்க கெட்டவங்க, இவங்க கிட்ட போகணும் அவங்க கிட்ட போகக்கூடாது அப்படிங்கிற எந்த ஒரு பாகுபாடும் கிடையாது. அது எல்லார்கிட்டையும் நீக்கமற போகணும்னு தான் ஆசைப்படுது. அதே மாதிரி ஒரு சின்ன உதாரணம் மாதிரி சொல்லி இதை விளக்கலாம் அப்படின்னா ஒண்ணும் இல்லை, காத்து. காத்துக்கு ஏதாவது பாகுபாடு இருக்கா? இவங்க படிச்சவங்க, இவங்க அழகா இருக்காங்க, இவங்க வந்து இந்த லாங்குவேஜ் பேசுறாங்க, இவங்க வந்து இவ்வளோ ஒரு ஹை சொசைட்டில பழகிட்டு இருக்காங்க, இவங்க கிட்ட போகணும், இவங்க கிட்ட போகக்கூடாது, இவங்க கிட்ட வந்து நம்ம கொஞ்சம் விலகியே இருக்கணும், இப்படிலாம் காத்து வந்து ஏதாவது பாகு பாகுபாடு பார்க்குமா? பாரபட்சம் பார்த்து காத்து வீசுமா? கண்டிப்பா கிடையாது. அது மாதிரிதான் பணமும் யார்கிட்டையும் எந்த ஒரு பாரபட்சமும் பார்க்காம எந்த ஒரு தங்கு தடையும் இன்றி எல்லார்கிட்டையும் ஃப்ரீ ஃப்ளோவா போக தயாரா தான் இருக்கு. ஆனால் நம்ம மனம்தான் அதை வந்து தடை பண்ணுது அப்படின்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? கண்டிப்பா நம்பிதான் ஆகணும். இதை நான் மட்டும் சொல்லல, இத வந்து ஜீரோ லிமிட்ஸ் புத்தகத்தை எழுதின டாக்டர் ஜோ விட்டலே சொல்றாரு. பணம் நம்ம கிட்ட வர்றதுக்கும் வராம இருக்கிறதுக்கும் பணம் தொடர்பா நம்ம ஏற்கனவே கத்து வச்சிருக்கிற இல்ல கேட்டு வளர்ந்த அந்த ஒரு சில தவறான புரிதல்கள், எண்ணங்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்றாரு. எண்ணங்கள் நம்ம ஏற்கனவே எப்படி வேலை செய்யும் அப்படிங்கிறத வந்து நம்ம Mind magic சேனல்ல நான் நிறைய உங்களுக்கு ஒரு சீரீஸாவே வீடியோஸ் போட்டிருக்கேன். அதை பார்க்காதவங்க இந்த வீடியோ முடிச்சுட்டு ஒரு தடவை போய் அதையுமே செக் பண்ணி பாருங்க. நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது உங்களுக்கு இன்னுமே கொஞ்சம் தெளிவா புரியும். ஸோ பணம் தொடர்பா நம்ம மனசுல இவ்வளவு வருஷங்கள், முப்பத்தஞ்சு வருஷம், நாற்பத்தஞ்சு வருஷம், ஐம்பது வருஷம், இருபத்தஞ்சு வருஷம் நம்ம தொடர்ந்து என்ன மாதிரி எண்ணங்களை கேட்டுட்டு இருக்கோமோ அந்த எண்ணங்கள் உணர்வுகளோட கலந்து விதையா விதைச்சு நம்ம மனத்துல ஒரு மனசுல ஒரு பெரிய வந்து ஒரு ஆலமரமா விருட்சமா வளர்ந்து நின்னுட்டு இருக்கு. அந்த எண்ணங்கள் நம்மளை வந்து பணம் தொடர்பா ஒரு பயத்திலையும் பதட்டத்திலையும் டென்ஷன்லையும் வாழ வச்சுட்டு இருக்கு. முதல்ல பணம் அப்படின்னு சொன்னது நம்ம மனசுக்குள்ள வர முதல் சில எண்ணங்கள் என்ன? பணக்காரங்களெல்லாம் வந்து மனசாட்சி இல்லாதவங்க, தப்பான வழியில சம்பாதிச்சிருப்பாங்க. சினிமாக்கள் வந்து அதுக்கு வந்து ஒரு சிதற சிறந்த உதாரணமா சொல்லலாம். சினிமாக்கள்ல வந்து வில்லன் பெரிய பணக்காரனா இருப்பாங்க, வில்லி வந்து ஒரு பெரிய பணக்காரியா இருப்பா, ஒரு ஊருக்கே சொந்தக்காரியா இருப்பா.
ஆஹ் ஒரு சொந்தக்காரனா இருப்பாங்க, ஹீரோ வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கிற ஒரு ஒரு ஆளா இருப்பாரு. இல்ல ஹீரோயின் ரொம்ப கஷ்டப்படுற ஒரு குடும்பத்து பொண்ணா இருப்பாங்க, ஹீரோ பெரிய பணக்காரரா இருப்பாரு, திமிரா நடந்துப்பாரு. இப்படியெல்லாம் வந்து காட்டி காட்டி ஒரு ஸ்டீரியோ பண்ணிட்டாங்க, ஒரு ஒரு பிம்பம், ஒரு ஸ்டாம்ப் பண்ணிட்டாங்க. பணம் அப்படின்னா அது வந்து பணக்கார திமிரு பிடிச்சவங்க கையில தான் இருக்கும், கெட்டவங்க கையில தான் இருக்கும். பணம் வச்சு எந்த ஒரு நல்லதையும் அவங்க பண்ண மாட்டாங்க. இப்படி வந்து காட்டி காட்டி நம்ம மனசுல பணம் தொடர்பா நிறைய தவறான எண்ணங்களையும் புரிதல்களையும் விதைச்சிட்டாங்க. அது தெரிஞ்சு நடந்ததோ தெரியாம நடந்ததோ எல்லார் மனசுக்குள்ளேயும் இருக்கும். நம்ம வீட்டுல கூட பெரியவங்க வந்து சொல்லுவாங்க, பணம் இருக்கிறவன் வந்து உருப்பட மாட்டான், கண்ணு மண்ணு தெரியாம பணம் இருக்கிற திமிர்ல ஆடாத, பணம் ஒண்ணு மரத்துல காய்க்கிறது இல்ல, பறிச்சு எடுத்துட்டு வர, இப்படி எல்லாம் வந்து சொல்லுவாங்க. பணம் வந்து அஹ் சிக்கனமா இரு, பார்த்து பார்த்து செலவு பண்ணு, செலவு பண்ணிட்டேன்னா திருப்பி வருமான்னு தெரியாது, பார்த்து நடந்துக்க, பார்த்து சேர்த்து வச்சுக்க. பணம் வந்து இப்ப போனாலும் மீண்டும் வேற ஒரு எனர்ஜி வடிவத்துல அது நம்ம கிட்ட வரும் அப்படிங்கிற ஒரு உண்மை, ஒரு தெளிவை நமக்கு வந்து இந்த சமுதாயமும் ஆகட்டும், நம்மளுடைய குடும்ப சூழ்நிலையும் ஆகட்டும், நம்ம இவ்வளவு வருஷம் படிச்ச இந்த கல்வி சிஸ்டமும் ஆகட்டும் நமக்கு கொடுக்கல. அதை வந்து நம்மளா தேடி கண்டுபிடிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து விட்டுட்டாங்க. நம்ம வந்து இப்ப அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஜீரோ லிமிட்ஸ்ல ஜோ விட்டலே என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பணம் தொடர்பா ஏற்பட்டிருக்கிற எல்லா தடைகளுக்கும் நம்மளுடைய மனம்தான் காரணம் அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது, பணம் நம்ம வாழ்க்கையில வரா வராம இருக்கிறதுக்கும் தொடர்ந்து வர்றதுக்கும் நம்ம தான் வந்து நூறு சதவீதம் பொறுப்பெடுத்துக்க போறோம் அப்படிங்கிறதும் அவர் வந்து உறுதியா சொல்றாரு. அவர் சொல்ற இன்னொரு ஒரு பவர்ஃபுல்லான விஷயம் என்னன்னா, பணம் தொடர்பா உங்க வாழ்க்கையில நீங்க சந்திச்ச சூழ்நிலைகளை உட்கார்ந்து தொடர்ந்து எழுதுங்க, ஜேர்னலிங் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. இந்த ஜேர்னலிங் பண்றதுனால வந்து என்ன பெருசா நடந்துட போகுது அப்படின்னு நிறைய பேர் யோசிக்கலாம். நானுமே ஆரம்பத்துல யோசிச்சிருக்கேன். ஒண்ணும் இல்லை, நீங்க ஜேர்னலிங் பண்றது அப்படின்னா ஒண்ணும் இல்லை, உங்க மன உங்க வாழ்க்கையில நீங்க இது வரைக்கும் பணம் தொடர்பா எவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்கு, அது அதுலலாம் என்ன மாதிரி உணர்வுகள் இருந்திருக்கு அப்படிங்கிறத நீங்க வந்து இந்த ஜேர்னலிங்ல வந்து கண்டுபிடிக்கலாம். தொடர்ந்து எழுதுங்க. ஒரு பத்து சம்பவம், இருபது சம்பவம், நூறு சம்பவம் கூட நடந்திருக்கட்டுமே, எல்லாத்தையும் எழுதுங்க. அது பெருவாரியா அதுல வந்து நம்ம அதிகபட்சம் கண்டுபிடிக்க கண்டுபிடிக்க முடிஞ்ச நான் கண்டுபிடிச்ச ஆஹ் ஒரு விஷயம் என்னன்னா, ஆஹ் பயம் இருக்கும். ஆஹ் வந்து எனக்கு இதெல்லாம் கிடைக்காது, நான் இதுக்கெல்லாம் வந்து தகுதியானவனே கிடையாது, இந்த மாதிரி ஒரு எதிர்மறை எண்ணத்தை நம்ம வளர்த்துட்டு இருந்திருப்போம். இதைத்தான் பெருவாரியா பண்ணியிருப்போம். சோ இது ரெண்டு தான் வந்து என்னோட ஜேர்னலிங்ல நான் கண்டுபிடிச்ச விஷயம். பெருவாரியான மக்களும் இதுதான் வந்து அஹ் கண்டுபிடிச்சிருக்கிறதாவும் ஜோவும் சொல்றாரு. டாக்டர் ஜோ அவருடைய புத்தகத்துல சொல்றதும் அதேதான். சோ இது வந்து நீங்க ஜேர்னலிங் எழுதும் போது அந்த உணர்வை நீங்க வந்து அடையாளம் கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், பொறுப்பெடுத்துக்கோங்க. அஹ் இதுக்கு நான் தான் காரணம், என்னுடைய வளர்ந்த விதம், நான் வந்து கேட்டு வளர்ந்த சில விஷயங்கள் தான் இதுக்கு காரணம் அப்படிங்கிற உண்மையே உணருங்க. இதுல என்ன தப்பு இருக்கு? ஒரு விஷயத்த நம்ம உணர்ந்தாதான், ஏத்துக்கிட்டாதான் ஆமாங்கிற ஒரு அக்செப்டன்ஸ் நம்ம வளர்த்துக்கிட்டா அப்படி மட்டும்தான் அடுத்தது நம்ம வந்து இதுல இருந்து எப்படி மீண்டு சரி செஞ்சு அடுத்த நிலைக்கு நகர முடியும் அப்படிங்கிறத வந்து நம்ம யோசிக்க முடியும். சோ மனப்பூர்வமா அதை நான் தான் பண்ணேன், என்னாலதான் இந்த மாதிரி ஒரு மனத்தடை எனக்கு உருவாச்சு அப்படிங்கிறத நீங்க வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஏத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு எளிமையான மெத்தட் ஹோப்போனோ போனோ. ஹோப்போனோ போனோ பத்தி தெரியல அப்படின்னா அதுக்குமே நம்ம சேனல்ல ஒரு ஒரு டீட்டெயிலான வீடியோ நான் போட்டிருக்கேன். ஸோ அதையுமே நீங்க போய் செக் பண்ணி பாருங்க. ஸோ ஹோப்போனோ போனோவை வந்து அந்த ஒரு ஒரு சம்பவத்துக்கும் எடுத்து நீங்க நூத்தி எட்டு முறை சொல்லி ஹீல் பண்ணுங்க. தொடர்ந்து இந்த விதத்துல நீங்க வந்து சொல்ல சொல்ல உங்க மனசுக்குள்ள இருக்கிற பணம் தொடர்பான சில எதிர்மறை எண்ணங்களை நீங்க வந்து ஸ்ட்ராங்கா கண்டுபிடிக்கலாம். அதை கண்டுபிடிச்சு ஹீல் பண்ண பண்ண உங்களுக்கு பணம் மீதான அந்த பதற்றம், பயம், அப்புறம் தவறான புரிதல்கள் எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். உங்க மனசுக்குள்ள பணம் கண்டிப்பா எளிமையா என் வாழ்க்கைக்குள்ள வரும். நான் வந்து நான் நினைச்ச அந்த பொருளாதார சுதந்திரத்தோடு, நிதி சுதந்திரத்தோடு சந்தோஷமா என் வாழ்க்கைய வாழ்வேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை கிரியேட் ஆகும். சில பேர் வந்து நான் வந்து மணி மேக்னெட்டா இருக்கேன் அப்படின்னு சொன்னா வந்துரும். இந்த மாதிரி வந்து அந்த மாதிரி அஃபர்மேஷன் சொல்லுங்க, இந்த மாதிரி அஃபர்மேஷன் சொல்லுங்க, உடனே கிடைச்சிரும். இந்த மாதிரி டைப்ல வந்து நிறைய பேர் வீடியோஸ் போட்டுட்டு இருக்காங்க. நானுமே அந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் பார்த்து நிறைய ட்ரை பண்ணிருக்கேன். பட் நம்ம மனசுக்குள்ள பணம் தொடர்பா நம்ம வச்சிருக்கிற தவறான புரிதல்களை வந்து இனம் கண்டுபிடிச்சு அதுக்கு வந்து ஒரு ஹீலிங் கொடுக்காத வரை அந்த அஃபர்மேஷன்ஸ் வேலை செய்வது அப்படிங்கிறது ரொம்ப வந்து குறைவா தான் இருக்கும், ஸ்லோவா தான் இருக்கும். நம்ம மனசுக்குள்ள இருக்கிற சில தடைகளை உடைச்சாதான் இதெல்லாம் சரியாகும். ஒரு சின்ன உதாரணம், ஒரு கேட் ஒண்ணு போட்டு பூட்டி வச்சிருக்கோம். நம்ம கெஸ்ட்டை வந்து வாங்க வாங்க வாங்கன்னு நம்ம வந்து வரவேற்கிறோம், அவ்வளோ வந்து உருகி உருகி கூப்பிடுறோம். பட் அவங்க உள்ள வரும்போது கேட்டு பூட்டி வச்சுட்டு நம்ம பாட்டுக்கு கம்முன்னு நின்னுட்டு இருந்தா கெஸ்ட்டுக்கு எவ்வளவு கோவம் வரும், அவங்க பாட்டுக்கு திரும்பி போயிடுவாங்க இல்லையா? அதே மாதிரிதான் நம்ம மனசுக்குள்ள பணம் தொடர்பா நிறைய நெகட்டிவ் பிலீஃப்ஸ் வச்சுட்டு இருக்கோம். அப்படி வச்சுட்டு பணத்தை வா வான்னு கூப்பிட்டா அது எப்படி வரும்? வந்தாலுமே உள்ள நுழையறதுக்கான வாய்ப்பு நம்ம வந்து ஏற்படுத்தி கொடுக்கணும் இல்லையா? இந்த ரிசீவிங் மோடுக்கு நம்ம வந்து தயாரா இருக்கணும் இல்லையா? பல பேர் வந்து பணம் வேணும் வேணும்னு சொல்றாங்க. ஆனா வந்து அஹ் பணம்லாம் எனக்கு ஒரு மேட்ரே இல்லப்பா, நான் எடுத்தா எடுத்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா உள்ளுக்குள்ள என்ன நினைப்பாங்க, ஐயோ இந்த மாசம் இஎம்ஐ டேட் நெருங்கிட்டு இருக்கே, டென் தௌசண்ட் இருந்தா தானே சரிப்பட்டு வரும், நான் வந்து டென் தௌசண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு கொடுத்துட்டேனே, இன்னொரு டென் தௌசண்ட் வந்தா தானே நான் வந்து இதை வந்து பண்ண முடியும் அப்படிங்கிற அப்படிங்கிற மாதிரியான அப்படிங்கிற பட்சத்துல உங்களுடைய உணர்வுகள், எண்ணங்கள் பயம்ங்கிற ஒரு அந்த இதை நோக்கி போயிட்டு இருக்கும். பட் வெளியில என்ன சொல்லுவாங்க, ரொம்ப வந்து எனக்கு பணம்லாம் வேண்டாம், நான்லாம் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா, பணத்தெல்லாம் நான் மதிக்கவே மாட்டேன் அப்படின்னு டைலாக் பேசிட்டு இருப்பாங்க. சோ இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு தவறான ஒரு மோட்ல வந்து தொடர்ந்து செயல்படுறதுனால நமக்குள்ள அந்த தவறான தடைகள் அதிகமாகிக்கிட்டே போகுது. சோ நீங்க இதெல்லாம் இனம் கண்டுபிடிச்சு அழகா ஜேர்னலிங் மூலம் இதை வந்து சரி பண்ண முடியும். சரிங்க, நீங்க சொன்ன மாதிரியே நான் பண்ணிட்டேன், ஹீல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன், அடுத்து என்ன பண்ணணும்னு சொல்லுங்க. ஒண்ணும் இல்லை, ரொம்ப சிம்பிள். உங்க வாழ்க்கைக்கு தேவையான அஃபர்மேஷன்ஸை நீங்களே வந்து கொஞ்சம் கொஞ்சமா உட்கார்ந்து எழுதுங்க. பணம் செல்வ செழிப்பு, இதுக்கெல்லாம் நான் முழு தகுதியானவன் அப்படிங்கிறத நீங்க முதல்ல மனப்பூர்வமா நம்புங்க. அதை செல்ஃப் டாக்கா சொல்ல ஆரம்பிங்க. அஃபர்மேஷன்ஸா காலை மாலை இரண்டு வேளையும் நீங்க சொல்ல தொடங்குங்க. அதன் பிறகு உங்களுக்கு அஹ் நீங்க எழுதின ஜேர்னல்ல எடுத்துக்கோங்க. அதுல வந்து என்ன மாதிரி தவறான அஹ் எண்ணங்கள் பணத்தை பத்தி வச்சிருக்கீங்களோ அதை அப்படியே நேர்மறையா மாத்தி எழுத தொடங்குங்க. அதுதான் உங்களுக்கான அஃபர்மேஷன்ஸ். தொடர்ந்து நீங்க அந்த அஃபர்மேஷன்ஸை ரெண்டு வேளையும் சொல்லலாம். உங்களுக்கு எப்பப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ சொல்லலாம். இந்த விதத்துல பணத்துக்கான உங்களுடைய தவறான புரிதல்களையும் எண்ணங்களையும் மாற்றி அமைக்கிறது மூலமா நீங்க ஒரு தங்கு தடை இல்லாத செல்வ செழிப்பு மனநிலைக்கு மாறலாம். அப்படி மாறினீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்களும் உங்களுக்கு தேவைப்படுற மிகப்பெரிய தொகை, அது எவ்வளவு பெரிய நம்பரா இருந்தாலும் அதை உங்க வாழ்க்கைக்குள்ள கொண்டு வரதுக்கான தேவைப்படுற எல்லா ஒரு ஓப்பன்ஸும் உங்களுக்கு கிடைக்கும். நான் வந்து இதெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சுட்டு எனக்கு ஒரு பத்து லட்ச ரூபா கூரையை பிச்சுட்டு கொட்டுமா அப்படின்னு நீங்க வந்து யோசிக்கலாம். கண்டிப்பா வந்து அதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதை தாண்டி சில விஷயங்கள் நீங்க ரொம்ப நாளா முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கலாம். நீங்க பணம் தொடர்பா நெகட்டிவா வச்சிருக்கிற இந்த பிலீவ்ஸை நீக்கிறது மூலமா அது அங்க ஓப்பன் ஆகி அந்த ஒரு வாய்ப்பு உங்ககிட்ட வந்து சேரலாம். அப்படி இல்லைன்னா எப்பவோ வந்து உங்க தாத்தா பெரியப்பா அவங்களுடைய சொத்துக்கள் யாருமே வந்து எங்கேயோ வாங்கி போட்டோம், மறந்தே போயிடுச்சு. இப்போ வந்து அதுல வந்து பூர்வீக சொத்தா மாறி அதுல இருந்து ஒரு பங்கு உனக்கு வருது, ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய் உங்களுக்கு வருது. இந்த வகையிலையும் உங்களுக்கு வந்து அந்த பணம் வந்து ரீச் ஆகலாம். நீங்க வந்து எதிர்பார்க்கவே மாட்டீங்க. ஒரு ஒரு ஊருக்கு போறதுக்கு ஒரு ரூட் ரெண்டு ரூட் தான் நமக்கு தெரியும். பட் பிரபஞ்சத்துக்கு கோடிக்கணக்கான வழிகள் தெரியும். பிரபஞ்சம் கொடுக்கணும்னு முடிவு பண்ணிடுச்சு அப்படின்னா எப்படி வேணாலும் கொடுக்கும். ஹீரோஸ், ஃபேவரட் ஹீரோஸ் சொல்ற டைலாக்ஸ் தான். அஹ் கொடுக்குற தெய்வம் எப்படி வேணாலும் கொடுக்கும். கொடுக்கணும்னு முடிவு பண்ணிடுச்சுன்னா அது வந்து யாராலையும் ஸ்டாப் பண்ண முடியாது. அது மாதிரியான வழிகள்ல உங்களுக்கு கண்டிப்பா பணம் வரும். நீங்க நினைச்சது பணம், நீங்க நினைச்ச பணத்தை கண்டிப்பா நீங்க அட்ராக்ட் பண்ணிடுவீங்க. இதுல என்ன மேஜிக் இருக்கு? ஏதாவது மேஜிக்கா, ஏதாவது மாய மந்திரமா அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. நீங்க உங்க மனசுல இருக்கிற அந்த நெகட்டிவ் பிலீஃப்ஸை வந்து ரிமூவ் பண்றதுனால உங்களுடைய மனம் வந்து தூய்மைப்படுத்தப்படுது, கிளீனிங் ஆகுது, கிளென்சிங் ஆகுது. அதுக்கப்புறம் நீங்க வந்து என்ன பண்றீங்கன்னா உங்க மனம் வந்து ஜீரோ டிகிரிக்கு போகுது. அந்த ஜீரோ ஜீரோ லிமிட்ஸ் புத்தகத்துல அவர் வந்து இறுதியா சொல்ற விஷயமும் இதுதான். உங்களுடைய எண்ணங்கள் ஜீரோ லிமிட்ஸ்க்கு வரும்போது அந்த யூனிவர்ஸோட நீங்க ஈஸியா அலைன் ஆக முடியும். நினைச்சதும் நினைச்ச நேரத்துக்கு யூனிவர்ஸோட கனெக்ட் ஆக முடியும். நீங்க அமைதியான ஸ்டேட்ல இருக்கும்போது யூனிவர்ஸ் கிட்ட நீங்க தெளிவா உங்களுக்கு என்ன தேவைங்கிறத உணர்வு பூர்வமா பேச முடியும், சொல்ல முடியும். அப்படி சொல்லும் போது உங்களுக்கு தேவைப்படுற அந்த பணமும் உங்களை வந்து அடையும். அதுக்காக நான் எந்த முயற்சியும் பண்ண மாட்டேன், கதவை பூட்டிக்கிட்டு வீட்டுல உட்காந்து நான் இதே பண்ணிட்டு இருக்கணுமா, இது வந்து ஒரு தவறான ஒரு விஷயம் இல்லையா அப்படிங்கிற வந்து ஒரு ரீதியான ஒரு கேள்வி நம்ம மனசுக்குள்ள வரும். ஏன்னா நம்ம அப்படி கேட்டு கேட்டு பழக்கப்பட்டுட்டோம் இல்லையா? சோ கண்டிப்பா வரும், வரலாம், தவறில்லை. ஆனால் நீங்க இத மாதிரி தொடர்ந்து பண்ண பண்ண உங்களுக்கான வாய்ப்புகள் உங்க கண்ணு முன்னாடி வந்து நிற்கும். அதை புரிஞ்சுக்க கூடிய புரிதல்களும் பக்குவமும் உங்களுக்கு கிடைக்கும். அதுதான் நான் வந்து சொல்ல விரும்புறது. டாக்டர் ஜோ விட்டலும் அவருடைய புத்தகத்துல இதைத்தான் வந்து விரிவா சொல்லியிருக்காரு. அந்த புத்தகத்தை வந்து நீங்க வந்து அமேசான்ல வாங்கி படிக்கலாம். தமிழ்லையும் இருக்கு, ஆங்கிலத்திலையும் இருக்கு. ஆஹ் உங்களுக்கு எந்த மொழி கம்ஃபர்டபுளோ அதை வாங்கி படிங்க. இன்னும் நிறைய தகவல்கள் அந்த புத்தகத்துல உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோ நிச்சயமா உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதா இருந்து இருந்துச்சு, இல்லை நான் சில விஷயங்கள் கத்துக்கிட்டேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இன்னும் என்ன மாதிரி வீடியோஸ் வேணும், என்ன மாதிரி புத்தகங்கள்லேருந்து வந்து உங்களுக்கு சொல்லணும், விளக்கணும் அப்படிங்கிறதையும் நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இல்லை என்ன கத்துக்கிட்டீங்க இந்த வீடியோல இருந்தும் அப்படிங்கிறதையும் எனக்கு சொல்லுங்க. ஆஹ் தொடர்ந்து இது மாதிரி நல்ல அப்டேட்ஸ் வேணும், புதிய புதிய வீடியோஸ் வேணும், புதிய தலைப்புகளை நீங்க பேசணும் அப்படின்னு நான் பேசணும்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா எனக்கு என்னோட நம்ம Mind magic சேனலுக்கு நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்களை அடுத்த ஒரு நல்ல வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.